NEET twenty twenty five ஒரு ஸ்டூடெண்ட் என்கிட்ட வந்து கேட்டான், நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் சார், ஸ்டேட் போர்டில் தான் நான் படிக்கிறேன், தமிழ் மீடியம் தான் நான் படிக்கிறேன், என்னால் நிறைய மார்க் வாங்க முடியுமா? ஸ்டேட் போர்டில் படிச்சிருக்கேன், டென்த்தில் கம்மியாக தான் மார்க் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. லெவன்த் டுவெல்த் அதுங்கிறது ரெண்டு வருஷம் குரூஷியல். யாரெல்லாம் தொடர்ந்து கன்சிஸ்டண்டா கிளாஸுக்கு வந்துட்டு டெய்லி பிராக்டிஸ் பண்றானோ அவன் தான் நிறைய ஸ்கோர் வாங்குவான். நிறைய ஸ்டூடெண்ட் நான் பார்த்திருக்கேன், டென்த்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாங்கியிருப்பான், டுவெல்த்ல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கூட தாண்ட மாட்டான். Over confidence. There are student fifty percentage தான் டென்த்ல வாங்கியிருப்பான், லெவன்த் டுவெல்த்ல ஹையஸ்ட் மார்க் வாங்கிட்டு நீட்லயும் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் வாங்கி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல ஜாயின் பண்ண ரெசிடென்ஸ்லாம் இருக்கு, ஹிஸ்டரி இருக்கு. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், நான் ஸ்டேட் போர்டு தான், எனக்கு இங்கிலீஷ் பெரிய அளவுல வராது, கெமிஸ்ட்ரி வராது, இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. டெய்லி கிளாஸ் வரணும், மாஸ்டர் என்ன சொல்றாரோ அதை கவனிக்கணும், டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். நல்ல இன்ஸ்டியூட் நெஸ்டோ மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் பிராக்டிஸ் பண்ணினா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுடைய டாக்டர் கனவு நனவாகும். இது நான் கொடுக்கக்கூடிய கேரண்டி. Thank you.